அம்மா எந்த நாருயிரே.
ஐயா, இது யார் தந்தது?
அடே முதல்ல புடியடா லட்சுமியை புடியட முதல்ல.
எல்லாம் அம்மா தந்தது
சரி, எங்களுக்கு வந்து ஆமிக்காரன் அனுப்பிட்டவன்.
ஆமிக்காரன்.
ஓ
அது சகோதரங்கள் அதுகள் சில அது கதைக்கிறோம் இல்லை.
அதான் சொல்றேன்.
ஓ வெள்ள உள்ள மெல்ல உள்ள நான் ஒரு தரையும் இதுகள் இல்லையா அப்போ கள்ள
வெள்ள அம்மாவுக்கு முன்ன பின்ன சாப்பிட வந்தது இல்லையோ, இதே ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லையா அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு. நல்லா கதைக்கிறீங்க எல்லாம் நீங்க.
சாப்பிட்ற சாப்பாடு அப்படி மழை காலமா மச்சம் மாவேசங்களை விட்டுட்டு நீ வாழ்க்கையில அவனவன் எல்லா நாளும் யோசிக்கிறான்.
எனக்கு ஒரே யோசனையா இருக்க போதாரனுக்கு
கேட்குறீங்க அப்ப நீங்க போய்
எவ்வளோ பிரச்சனையில நிற்கிற நாங்க. நீங்க
அண்ணே எல்லாருக்கும் பிரச்சனை தான் வாழ்க்கையில. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சரி, எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஓ
நலமா இருக்கீங்களோ?
ஓ
அட்டியக்கள் நெத்தில பட்டை போட்டு இங்க எந்த கோயிலுக்கு போனீங்க காலமே?
இங்க முருகன் கோயிலுக்கு
முருகன் போய் என்ன வேண்டீங்க?
என்ன வேண்டலாம் நோய் மணி இல்லாமல் இருக்கணும்ன்றான் எல்லாரும் சோதவியாக இந்த பேர பிள்ளைகள் எல்லாம் சோதவியாக.
ஆருக்கு? அப்ப நாங்களும் நல்லா விளையாடுக்கு.
நீங்க உங்களை பாரு கண்டலாம்.
அப்ப இனிமேல் நேருங்க முருகன்ட்ட போய்க்கல. அந்த ரெண்டு தம்பி மேல நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஓ ஓ
என்ன?
சரி சரி, நீங்க அது சரி.
சரி சரி.
நீங்க எங்கேருந்து வந்தீங்க? இதுகள் எல்லாம் யார் தந்தது?
எங்களுக்கு வந்து ஆமிக்காரன் அனுப்பிட்டோம்.
ஆமிக்காரன்.
ஓ நீங்கள் ஆமிக்காரன் அப்ப பழக்கமா சண்டை மூட்டம் ஏதோ உதவி பண்ணீங்களா? ஏதோ கொடுத்து பான் கொடுத்து உதவி பண்ணீங்களா? இல்லையே. அப்படியே ஹெல்ப் பண்ணீங்களே.
அச்சோ தம்பி, இதெல்லாம் நீங்க சும்மா வாடி விட்டோம் நிக்கிறீங்க. மனுஷனுக்கு இப்போ
பகுதியான்னு தெரியுதல்லோ. அப்புறம் ஏன் காய்க்கிறீங்க அப்ப நீங்க போய்?
எவ்வளோ பிரச்சனையில நிக்கிற நாங்க. நீங்க
அண்ணே எல்லாருக்கும் பிரச்சனை தான் வாழ்க்கையில. ஆனால் எல்லாருக்கும் ஒரு இறந்த நாள் இருக்குல்ல, இறக்குற நாள் இருக்குல்ல, அதே மாதிரி பிறந்த நாளும் பெறத்தான் செய்யுது.
ஓ
என்ன செய்யறது? கொண்டாடத்தானே வேணும்.
அது இனி எங்களுக்கு என்ன பிறந்த நாள்?
என்ன விசாரிக்காத. அப்புறம் நீங்க பிறக்காம இருக்கணும்.
இனி எங்கட குட்டிகள்
நீங்கள் சாகும் வரை உங்களை பிறந்த நாள் கொண்டாடி தீரணும். அதான் என்ன பழக்கம் இது. என்னவா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பிறந்த நாள் அனுஷ்டிக்கப்பட வேண்டியது. நான் உங்களால தான் பல பேர் வந்திருக்கிறேன். இந்த பிள்ளை தான் நீங்கள். இந்த 1 2 வேற எத்தனை பிள்ளைகள்?
மகனுதான்
அம்மா ஒரு ஆள் இருக்கிறார், வேற 3 பேரும் வேற வந்தது, ஆளை வந்தது, உங்களால வந்தது.
மூன்று பேரும் தான்.
அப்புறம் அப்போ நீங்கள் பிறந்ததை கொண்டாடி பிறன் ரைட். அதே மாதிரி உங்களுக்கு சகோதரங்கள் இருக்கிற நிறைய பேர். அதான் ரொம்ப சகோதரன் நிற்கிறேன். இப்போ 9 நவக்கிரகங்கள் சேர்ந்து எங்களை அனுப்பிவிட்டுருக்கு. நவக்கிரகங்களும் இப்போ உங்களை சுற்றி வேலை செய்யுது. என்ன அப்படி என்ன
ஆ அது
என்ன ராசி அம்மா?
நான் இது திருவாதிரை
திருவாதிரை. அது வந்து நட்சத்திரம் இல்லை, அங்கட ராசி.
மிதுனா.
மிதுன ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு சர்ப்ரைஸ் தர வாய்ப்பு இருக்கிறது. நான் சொல்லலையே, பிரிந்து போன உறவுகள் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். மகிழ்ச்சி இன்றை கைகூடும். சொல்லலையே.
அவனு சொல்ல இல்லை,
அதான் நீ காலம் பார்த்த, நீ முதல்ல நீ காலம் நீ பார்த்தல் இருக்கணும்.
நான் பார்க்க இல்லை.
இந்த இவரும் மிதுனம் தான் சொன்னவங்க காலம் எல்லாம் கேட்டு தான்.
ஆ
ஓ பயணப்படுவீர்கள், எங்கேயா போகிறீங்க?
பாத்தீங்களா? போயிட்டீங்களா? நானும் சத்திரம் பாக்குறேன் தானே.
ஆ, நீங்க எங்க இருக்கிற? நீங்க
நான் உங்க குருவாரூர்.
குருவா?
குருவாரூர்.
அதங்க
பாத்தியா, உனக்கு இடம் தெரியல, சோக்கா இருக்கு. சரி, நாங்க அம்மா நிறைய கேட்காம ஃபர்ஸ்ட்டுக்கு இதை புடியணே அம்மா, மங்களகரமா புடிங்கோ.
சரி ஐயா, இது யார் தந்தாண்டு எல்லாம்?
அடே முதல்ல புடியண, லட்சுமியை புடியணும் முதல்ல.
அம்மா பெராச
சரி,
லட்சுமி யார் வந்தா யார் வந்தா லட்சுமி தான்
லட்சுமி சும்மா வரே இல்லை. லட்சுமி இதை கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் என்ன கொண்டு லட்சுமி என்ன கொண்டு வந்திருக்கா?
செல்வத்தோட வந்திருக்கிறா.
எவ்வளோ கொண்டு வந்திருப்பா லட்சுமி?
அது யாருக்கு தெரியும்? ஒன்றும் இல்லை.
எத்தனை வயசு ஆச்சுக்கு?
அது இப்போ 60 போச்சு.
அரு நேய் வயசுல விடாது, அதுல உங்களோட வயசு தான் இருக்கு.
ஆ ஆ
எத்தனை வயசுமா?
அப்ப எத்தனை வயசு?
55
54 இல்லை உனக்கு.
54. ஆ
வயசு கூட தெரியல.
ஆ ஆ
வயசு மறந்து போனி, என்ன மறக்காட்டி. சரி வந்து வருவேன்னா 60 பேட்டை நான் வருவேன்.
ஆ
அப்ப ஞாபகம் இல்லைன்னு வையன் இருக்கிற முன்பல் நாளையும் கட்டுவேன். சரி, அதை கீழே வைங்கோ. லட்சுமி பிடிச்சிருக்கே.
ஓமாம்.
சரி, இப்போ மங்களகரமாக லட்சுமியை கொடுத்தாச்சு. அப்போ லட்சுமி வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்கா. அப்போ வயசு போக போக காசு கூட போகும்.
ம்
60 பாட்டுக்கு 60,000 ரூபாய் போகும். என்ன அப்படித்தானே? விடுவு பார்க்குறாளா? அதான் சரி, நல்லா பேர் என்ன வைக்கிறாங்க டேய்.
பொடியன் குட்டி வச்சு பட்டி ஆகிட்டோம்.
சரி, ஓகே. அடுத்தது அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வேண்டாமா? வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் வச்சு இது உங்களுக்கு வந்ததா இல்லை உங்களோட புள்ள வந்த யானை யாருக்கு வந்தது சாக்லேட்?
அதுதானே எனக்கு ஒன்றும் தெரியுது இல்லை தம்பி. என்ன சுவார் இருக்கு, நான் சாப்பிட்டேன்.
சாக்லேட் சாப்பிட்றீங்க, சோறு இருக்கே. ஆடா கடவுளே, அப்ப வேல் நினைக்கிறேன் பேராண்டி பேருக்கு வந்து கூட பேராண்டி என்ன பேர பிள்ளைகள் இருக்குது தானே, பார்த்து கொடுத்து அவனு சாப்பிடுங்க என்ன,
ம்
இங்கே இருக்கு
அப்படித்தானே? பிள்ளைகள் இருக்குது.
ஆ
இனி வெறுவி நம்ம கொஞ்சம் பேர் வெறுவினோம், அதில் கொடுங்க எல்லாரும் கொடுத்து.
ஆ
இப்போ தம்பி வேறு 2 பேர் நிற்கிறோம்.
பர்த்டே என்ன
ஓ தெரியலாம் தானே எங்களுக்கு சாக்லேட் அப்புறம் என்ன. ரைட்.
ம் சரி, இது யார் அனுப்பினாண்டு?
ஆனே நீ திரும்ப திரும்ப அது கடைசியாக தான் நாங்கள் பிராரன் அவசரப்படக்கூடாது என்ன,
இப்ப கதை அவர் கேட்கறது பதில சொல்லி சொல்லுங்க. அப்புறம்
அதான் கடைசியாக போகாது. சரியா? சரி, அடுத்த பழக்கூடை கொடுங்க. ரைட், அம்மாவுக்கு ஒரு வடிவான பழக்கூடை அதை நாங்களே வச்சுட்டோம். என்னன்னா சரியான பாரமாக இருக்கும் அம்மா இல்லைங்க, அதனால நாங்களே முன்னுக்கு வச்சுட்டோம்.
ஓ பாரந்தானோ.
சரியா? அதில் பாருங்க நிறைய வெரைட்டி வெரைட்டியாக நிறைய பழங்கள் இருக்கு.
ம் ம்
சரியா? அப்போ அந்த பழங்கள் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்க வேணும். என்னம்மா வடிவாய் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்கும்.
ஓமோ
விளங்குது.
வாழும் வாழும்
நீர்வழி காலம் பல்லாண்டு காலம் புல்லு உண்டி வாழணும். இப்போ யார் புல்லுன்றாங்க, எல்லாம் மிஷினா போச்சு.
எல்லாம் மூணா போகுது.
சரி, அப்போ பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? இதில் வெரைட்டி வெரைட்டியாக பழங்கள் இருக்கு.
ஓம் ஓம் ஓம்.
சரியா? அப்போ வடிவா பழங்கள் சாப்பிடும்.
சரி, எனக்கு ஒரே யோசனையா இருக்கப்போ யார் அனுப்பி
மழை காலமா மச்சம் மாமிசங்களை விட்டுட்டு நீ வாழ்க்கையில அவனவன் எல்லா நாளும் யோசிக்கிறான், பிறந்த நாளும் யோசிக்கிறான்.
இல்லை, யார் அனுப்பி இருப்பிட வேண்டும்?
அதான் கடைசி தான்
அப்புறம் யோசிப்போம். இப்ப காரங்களை வாங்குங்க.
இந்த தாரது கிட்ட எல்லாம் பிடிச்சிருக்கല്ലോ, பிடிக்காடி கொண்டு போறேன் நான், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ இல்லை, பிரச்சனை இல்லை.
பிடிக்கலையோ?
மகாலட்சுமி வந்திருக்குது.
சரி, அடுத்தது வேணுங்க. சரி, உதாரணம் சொல்லுங்க.
என்ன கேக்கா?
கேட்கும் கேட்க கொடுத்தாலும் நாங்க என்னுடைய மணி
ஆ ஆ ஆ
பிள்ளைகளை பெற்றது பிள்ளைகளை பெற்றது தான் என்ன இருக்கும், மிஸ் பண்ணுங்க.
ஆ என்ன குடிச்சு பார்க்கலாம்.
குடிச்சு பார்க்கலாம் தான் சொல்லி போட்டு பிரிச்சு பாருங்க.
சொல்லி போட்டு இல்ல
ம், சரி.
சாரியோ?
சாரியோ இல்ல, நாலஞ்சு பூரி கட்டினாங்க சாப்பிட்றது. இன்றைக்கு காலம் சாப்பாடு இல்லையா? என்ன சாப்பாடு காலம் இன்றைக்கு?
நாங்கள் புட்டா வச்சு சம்பல் வச்சது,
அதான் சரி. அப்ப மதியம்
மதியம் சோறு வரை,
சோறு கறி என்ன கறி?
உருளைக்கிழங்கு பருப்பு.
ஆடா கடவுளை, நானே மதியம் உங்களை விட விருந்து வாங்கப்பா வச்சு கறி என்னாச்சு?
இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை
வெள்ளிக்கிழமை பிறந்தீங்க இந்த கடவுளே. ஐயோ ஐயோ, நான் நாள் தெரியாம வந்து இல்லை, நாளைக்கு வந்திருப்பேன் பிறந்த நாள். இன்றைக்கு வந்து எங்களுக்கு சாப்பாடு இல்லை கடைசியில்.
இல்லையா? ஓ, இன்றைய வெள்ளிக்கிழமை.
அதான் வெள்ளிக்கிழமை மறக்குது சாப்பாடு
நல்லா கதைக்கிறீங்க நீங்க.
சாப்பிட்ற சாப்பாடு அப்படி. சரி உடனே பாருங்க, நீங்க என்ன சொல்ல மாட்டீங்க.
ரெண்டு தெரியும் யார் அனுப்பி இருக்கன்னு தெரியும் இல்லையா?
அம்மாவுக்கு முன்ன பின்ன சாப்பிட வந்தது இல்லையோ?
அப்போ இதுதான் பெஸ்ட்டு.
இதே ஃபர்ஸ்ட் டைம். சரி
சாரிதான்
எங்க பாப்போம் உங்களுக்கு சாரிய பாப்போம். செலக்ட் பண்ணதார் திருவாவடுதுறை ஆதீனம்.
யார் எல்லாம் வேண்டி கொடுத்துருக்காங்க.
டேய் சாரி கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணது நான் தான், நீ யாருன்ற
சாரி நல்லா இருக்காங்க.
ஓ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
கஷ்டப்பட்டு வேணுங்கம்மா. ரைட், ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு ஒரு அழகான கேக் கீழே வச்சிருங்க. அப்படியே கல்யாணம் தூக்கிட்டு அப்புறம் ஜிம்முக்கு போகணும். சரி ஓகே. கேக் பிடிச்சிருக்கா அம்மாவுக்கு?
ஓமோ
அம்மா வெள்ளை உள்ளம் படைத்த அம்மா அப்படியே நானே வெள்ளை உள்ளம் படைத்த நீங்க வெள்ளை உள்ளம், அதான் உங்களுக்கு வெள்ளை கேக், வெள்ளை கேக்
ஆ ஆ
அப்படியே. ஆனே கேட்கிறேன்னு சரின்றீங்க.
சரி சரி.
வெள்ள உள்ளமா
ஓ வெள்ள உள்ள வெள்ள உள்ள நான் ஒரு தடவை இது இல்லையா? அப்போ கள்ள கவலங்கள் வஞ்சகம் செய்வோம் ஒன்றும் இல்லை. தண்ணியை குடிச்சாலும் நாங்கள் எங்களோட அடுத்தையோட சொல்லி இல்லை.
ஆ ஆ சரி, அப்ப அம்மாவுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண சொன்னோம்.
பாட்டோம்
ஓ
என்னடா கிடைச்ச
ஓமன்ற யார் கொடுத்தது அப்ப?
ஆறு
ஆனே யார் கொடுத்ததா நாங்கள் அடுத்ததுன்றதுக்கு அடுத்த இடம் போறது.
கதைக்கிற இல்லை.
யார் வைக்கிறீல்ல?
அது சகோதரங்கள் அது கழிச்சு அது கதைக்கிறோம் இல்லை.
அதான் சொல்றேன், பிரிந்த உறவுகள் சிறு திரும்ப செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீ ராசி நேர்களை என்று சொன்னார் அன்னைக்கு காலம்.
உங்களோட சகோதரங்களோட பெயர்கள் அப்படி உங்களுக்கு தெரியும் தானே?
பெரியம்மா சரி
யார் என்ன பெரியம்மா?
சொல்லுங்க பெரிய மண்டை.
பெரியம்மா கொழும்புல இருக்கிறா.
கொழும்புல இருந்து வந்தா கிஃப்ட் எல்லாம். என்ன பெரியம்மாக்கு?
அவாக்கு இது உதயபுரணம்.
உதய பூரணம். இந்த பூர்ணம் நித்ரியா பூர்ணம் கொடுக்கல, வேற தான் கொடுத்தது. கொஞ்சம் பெரிய ஆள் அவர், கொஞ்சம் பெரிய ஆள்,
ஆ பெரிய ஆளா?
பெரிய ஆள்.
அப்ப மருமகன்
ஆத்து மருமகனுக்கு என்ன பேர்? பெரிய ஆள்ன்றன்.
விர தீவன்.
எத்தனை வயசா இருக்கு?
அவருக்கு எத்தனை வயது? 30 வயது.
பெரிய ஆளுங்க, பெரிய ஆள்.
ஆ
பெரிய ஆள்.
எல்லாரும்
நான் அப்படி சொல்றத பெரிய ஆள். நீ பெரிய ஆள் தான்.
ஆ சரி இருக்கும்.
என்ன பிள்ளையா தான் இருக்காங்க. பிள்ளையோட
என்ன பெத்த புள்ளையே தாக்கி தெரியாது.
இல்லை, அதுகள் அவை கரைச்செல்லாம் நினைவுகள்.
ம்
பிள்ளைகள் மட்டும் தானே நம்ம
எனக்கு எனக்கு புடிங்கிட்டு அப்படி மருமோனே இல்லை,
இது மருமகன் தான் அனுப்பி. ஓ அப்ப புள்ளியா
மருமகன் புள்ள கொடுக்குதே, மருமகன் புள்ள கொடுக்கும்.
பேரன்
புள்ளையும் இல்லை. அம்மா பாட்டு பிடிச்சிருக்கோ?
ஓ
நல்ல பாட்டு என்ன? ஏன் எடுத்த நாள் நீ என்ன நடந்த அம்மாக்கு? ஆனே
இது புள்ளி எல்லாம் அனுப்பி
பிள்ளை இல்லையானே அம்மா. பெரிய ஒரு ஆளம்மா. அவர்கிட்ட பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேர் ஒன்று. ஒரு ஆம்பளை படி தான் கொடுத்தது. ஒரு ஆம்பளை படி தான் கொடுத்தது. இது உங்களோட பிள்ளை எல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லை.
தம்பியோ
உங்களோட பிள்ளையெல்லாம் விட பெரிய ஆளவர்.
பெரிய ஆள் என்னமா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஆளு.
உங்களோட பிள்ளைய விட பெரிய ஆள்.
மருமகன் தான்,
ஏய், உங்களோட பிள்ளைய விட பெரிய ஆளா பேர் மருமோனு. உங்களோட பிள்ளை இல்லாட்டி அந்த பிள்ளையும் இல்லை.
பிள்ளை இல்லாட்டி அந்த பிள்ளையும் இல்ல.
மருமகன் தான்.
அதான்
பிள்ளை இல்லாட்டி அந்த பிள்ளையும் இல்லையா? வடிவா யோசிச்சு பாருங்க.
ஒரு வடிவான படியன், கியூட் படியன்.
நீங்க ஏன் டென்ஷன் பண்றீங்க? நம்ம நிறைய யோசிக்க.
உனக்காவது பல்லு அவனு பல்லும் இல்லை.
எந்த வேற
உங்களுடைய பேராண்டி தான்.
என்ன நாங்க நாங்க அம்மா ஓட்டு ஓடியாங்க ஓட்டு ஓடியாங்க.
தொக்கு மூலையில தொக்கு
ஒன்றும் போல இல்லை, என்ன போல இல்லை, என்ன போல இல்லை, என்ன மாம்பழம்
சரி, அப்ப உங்களோட பேராண்டி, அதாவது உங்களோட பிள்ளைகள் சில நேரங்களை செய்ய தவறுறது உங்களோட பேராண்டி செய்யறாருன்னு அப்படித்தானே?
மாம்பழம் மாம்பழம் அம்மா கொஞ்சம் மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
மாம்பழம் நீங்களா கிஃப்ட்லாம் கொடுத்த அம்மாவுக்கு?
ஓ
மாம்பழ குட்டி டேய், நீங்களா கொடுத்தீங்க?
ஓமா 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 ஓமா.
தங்கம்மா கொடுத்த கிஃப்ட். தங்கப்பா, டேய் நீங்களா கொடுத்த கிஃப்ட் இல்ல? ஓத்து எப்ப கொடுத்த நீங்க? காய்ச்சறீங்களா கால் பண்ணி எங்களோட? சரி ஓகே, அம்மா ஹாப்பி தானே?
ஓமையா.
உங்களோட பேராண்டி உங்களோட பிள்ளைகள் தான். ஆனால் பேரனுடைய பேர்லாம் இனி எல்லாம் பெறும், அப்படிதானே?
ஆ ஓ
சரி, இப்போ அவர் தான் கொடுத்தது. என்ன சொல்ல போறீங்க பேராண்டி?
ஐயா என்று ஐயா பல்லாண்டு வாழ ஐயா நூனுடி இல்லாமல் வாழ ஓணும் என்று சொல்ல போவோம்.
சரி, அப்ப அம்மா மகிழ்ச்சி தானே? ஹாப்பி எல்லாம் எவ்வளவு அது மகிழ்ச்சியா இருக்கு?
ஓமையா. ஓ மகிழ்ச்சியும் தான் கவலையும் தான் என்ன.
ஆய், கவலைன்ற எல்லாம் இருக்குதான், ஆனா அதை பேசக்கூடாது.
ஓ
மகிழ்ச்சி எதுவோ அதை மட்டுமே நாங்கள் பேசணும். அப்பதான் மகிழ்ச்சி நிலைக்கும், நீடிக்கும்.
ஓ
சரியா? அதனால எப்பயும் நல்ல விஷயங்களை பேசுவோம். கெட்டது வச்சா கெட்டதா நடக்கும், கவலை நினைச்சா கவலை நடக்கும். அதனால நாங்கள் நல்லதை மட்டும் கதைப்பமா இருந்தா நல்லதே நடக்கும்.
ஓ
சரியே? ரைட். அப்ப எது வந்த கிஃப்ட்ல அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது?
எல்லாம் நல்லதுதான்.
இந்த சாரி கஷ்டப்படுறது செலக்ட் பண்ணவனே அவனை சொல்லுவோம் அதை சொல்லுவோம் இல்லை. சரி அம்மா, ஹாப்பி பர்த்டே பாட்டு கேட்கட்டுமா?
ஓ.
Super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Ammachi, happy birthday to you. கேட்க விடுங்கம்மா.